கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
குளிராக இருந்தது நேத்து. சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன
எவ்வளோ
சூப்பரா இருக்கா? அப்படியே வந்து நம்ம சாப்பிட எல்லாருமே இப்போ வந்து உட்காந்தாச்சு. சாப்பிட்றத எல்லாருமே பாருங்க, பார்க்காதீங்க கொறி போட்டுருவீங்க, வயிறு வலிக்கும்.
இந்த முதல்ல எடுத்து சாப்பிட்டாச்சு.
சரியா? எங்க அம்மா ஃபர்ஸ்டா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
சீமன் இல்லாத பணம் சீமன் பரட்டா எனக்கு வயிறு போயிச்சுட்டு
மம்மி என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்கோ? வரட்டாவா? நான் சாப்பிட வரட்டா?
கிடையாது உங்களுக்கு.
ஏய், அவனுக்கு ரூபா கொடுத்தனா?
நீங்க எனக்கு கொஞ்சம் தரட்டா?
நீங்க பெரடைஸ்ல திம்பிய
ஏய்
ஆ,
பெரடைஸ்.
அப்பா போட்டோட
அங்க ஒரு மனிதர் நண்டு பிடிக்க போகின்றார். சீக்கிரம் பிடிச்சிட்டு வாங்க, உயிரோட பிடிச்சிட்டு வாங்க. நாளைக்கு வந்து நண்டு ரசம் வச்சு தரேன் உங்களுக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க அடிக்கடி எங்க ஊர் கடற்கரை. இது வந்து ஒரு மினி ஹார்பர், தூத்துக்குடின்னு ஒரு மினி ஹார்பர். எப்படி இருக்கு பாருங்க. நைட் நைட்டு வைப்பு வந்து சும்மா செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு. பாப்பா நீ சாப்பிடலையா? ஆ, இங்க பாருங்க, மாதா த குழந்தைரச மாதா தான். அழகா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. எங்க அம்மாவுடைய அம்மா பேரு குழந்தை திரசம்மாள்,
சோமலையாது
எங்க பாட்டி பேரு குழந்தை திரசம்மாள்.
நீங்க தான் சொன்னீங்க சோமலை.
முந்து படைக்கு பிந்துமாங்க, பந்திக்கு எல்லாருமே முந்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எங்க அம்மாவை தான் காட்டுவேன். போ.
சிக்கன் சிக்கன் பொரிச்சது.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றீங்களா?
நான் சாமானியத்துல சாப்பிட மாட்டேன்.
சிக்கன் ஹண்ட்ரட் ஃபைவ் சாப்பிட்றீங்களா?
ரெண்டே ரெண்டு
ஏமா சிக்கன் அறுபத்தஞ்சு சாப்பிட்றீங்களா? சிக்கன் நூத்தி முப்பது சாப்பிட்றீங்களா?
சிக்கன் அறுபத்தஞ்சு.
சிக்கன் அறுபத்தஞ்சு தான் சாப்பிட்றீங்களா? எதுக்குமா சிக்கன் அறுபத்தஞ்சுன்னு பேர் வந்துச்சு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, நான் அந்த அளவுக்கு படிக்கலம்மா.
சரி சாப்பிட்றீங்களா அதை வச்சு?
நான் வீட்டுல ஆறு மாசம் காட்டுல.
சரத்குமார் சொல்லுவார்ல
சரி மம்மி, இப்போ வந்து நைட் வைப்பு சரியா? இந்த ராஜ்கிரண் படத்துல ஆத்தங்கர ஈர காத்து ஆ, பாடும் பாட்டு, அது மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு படிச்சு விடுங்க.
ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு ஓடு நிலா.
ஆ ஆத்தங்கர ஆ ஆ ஆ சரி படிங்க படிங்க, எதுவுமே படிக்கலாம்.
அது நிலா பௌர்ணமிக்கு வந்து படிக்கணும்.
ஆ போடு நிலா போடு, ஆ பொண்ணு மணி தேரு.
சோறு நான்
பாப்பா எல்லாரும் கை தட்டுங்க, வைப்பு நல்லா இருக்கும்.
எங்க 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 நாங்க நாங்க அடுக்குமா
வெள்ளடப்பாவா?
அந்த
வெள்ளடப்பா. சரி அதை எடுத்தாங்க, சிவப்பு கண்ணு எடுத்தாங்க. செவனப் எடுங்க.
இந்த வருது நான் இருக்கேன்.
ஏமா எடுத்தாங்கம்மா செவனப். எடுக்க முடியலையோ?
படிச்சுட்டாருன்னா அவனா அவளா சொன்னானு
அவகிட்ட தான், அவகிட்ட தான். அவ என்ன சொன்னாவா?
அவகிட்ட தான் அவகிட்ட தான்.
ஏதோ இந்த
அவகிட்ட தான் எனக்கு மறந்துட்டு.
சீ இப்படிதான் சொல்லுவா.
எனக்கெல்லாம் உடம்புல கொஞ்சம் மறந்து.
சோ போங்க போங்க. சீ என்ன காமெடி
ஏவ அவ என்ன காமெடி அடிச்சா? அந்த மலையை நீங்க தானே சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
சரி,
டிக்ஸாட் அன்னைக்கு ஒரு காமெடி அடிச்சு இல்ல?
மாடியில் ஹெலிகாப்டர் செய்கிறேன்னு
ஆமா. ஆ இல்ல இல்ல என்ன படிக்கணும்னு இருக்க அப்படி சொல்லுங்க. அவ ஆ அந்தால நீங்க என்ன சொன்னீங்க?
பைலட்டு
நான் மாமா வந்து ஹெலிகாப்டர் செஞ்சு தரேன்.
மாடியில் ஹெலிகாப்டர் செஞ்சு தரேன், அது கீழே இறக்கி ஓட்டி இறக்குறது நீ அதில் ஏறி உட்காந்து நான் ஓட்டுனா என்ன யார் ஓட்டுவான்னு கேட்டான்.
அவனே. சீ போங்க சை அப்படின்னு.
அது அன்னைக்கு சொல்லும் போது
வளர்த்து
ஆ கூட கொடுக்கலாம்ல என்னம்மாப்பா?
ஆமா, கூட கொடுத்தீங்கன்னா கூட தான் வாங்குவாங்க.
வாங்கிட்டாங்களா? நீங்க டேமேஜ் சின்னதுலயே இருபதாயிரத்துக்கு வாங்க.
சூப்பரா இருக்கு நண்பர்களே. அப்படியே
ம்.
வைப். என் பையன் இது இருபது ரூபாய்க்கு வாங்கின அவ்வளோ ஆளை பரவாயில்ல. ஏம்மா ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கம்மா,
பாப்பா இவன் டெலி மாதிரி இருக்கான் பாப்பா.
ஒரு பாட்டு சொல்லுங்கம்மா.
கதை கதையாம் காரணமா
அப்படி ஆம்பளை டெலி.
ஆ கதை கதையா காரணமா, காரணத்தில் ஊர்வலமாம், ஊர்வத்தின்.
கதை நல்லா இருக்கு. தூக்கம் தூக்க மாத்திரை கொண்டாந்தா இப்போ போட்டுட்டு இதில் படுத்து கிடந்து வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இதுல இருக்கிற அப்படியே இதுக்கு என்ன செம்ம வைப்பு தெரியுமா?
நல்லா இருக்கிறா ரொம்ப நாள்.
அதான் நாங்க இப்ப ரெண்டு மூணு டைம் வந்தோம்மா.
நான் இப்போ ரெண்டு மூணு நம்ம ரெண்டு மூணு கூட இருக்கும்லம்மா.
சூப் ஆமா, நாங்க இப்போ ரெண்டு மணி நேரம் வந்தோம்மா.
அந்த பா அந்த பக்கம்
நல்லா இருந்தோடனே நாங்க அப்பப்ப இப்ப இந்துக்கிட்டு தான் வருவோம். அங்கிட்டு போக மாட்டோம். அங்கிட்டு ரொம்ப இருட்டம் ஆயிட்டு சேஃபும் இல்லை.
இருட்டு, அங்கிட்டு இப்படி இப்படி போக முடியாது.
நல்லா இங்கே சூப்பரா இருக்கு.
இது இந்த ஹார்பர் நல்லா அப்படி தெரியுது பார்த்தியா?
ஆ அதனால ஹார்பர் இருக்கா, அதனால அப்படி இங்க வந்துருவோம்.
நல்லா செமையா இருக்கு. நம்ம எனக்கெல்லாம் தூக்கம் வராததுக்கு டெய்லி இப்படி வந்து வந்து கொஞ்ச நேரம்.
இங்க இருந்து எக்ஸசைஸ் பண்ணணுமாமா?
பாத்தீங்களா நண்பர்களே, எல்லாரும் வந்து சேர்ல வந்து உட்கார்ந்து சாஞ்சிருப்பாங்க. இங்க இவருக்கு பெரிய சோபா பாருங்க. சோபா எவ்வளவு கூலா உட்காந்து ஹாயா உட்காந்து. ஹலோ ஹலோ, உங்களுக்கு நாங்க தான் சோபாவோ?
ம் இது வந்து சோபா கிடையாது, மெத்தை.
ஆ ஆ மெத்தையா? சரி சரி. இருக்கிறவங்களா ரெடி?
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து.
குளிராக இருந்தது நேத்து, மாறிடுமா
கதகதப்பா மா காதலித்தால் ஆறிடுமா.
ஆறிடுமா?
வண்ணப்பூச்சேலை மலர்மேனி மறைக்கின்றது, அதை பூங்காற்று மெதுவாக இழுக்கின்றது.
ம் மெதுவாக இழுக்கின்றது
இடம் கொடுக்காமல் தளிர் கைகள் தடுக்கின்றது, வெட்கம் தாழாமல் கிள நெஞ்சம் துடிக்கின்றது.
கின்றது துடிக்கின்றது இளநெஞ்சம் துடிக்கின்றது கடலோரம் வாங்கிய காற்று.
இள நெஞ்சம் கிடையாதுல்ல, நம்ம கிள நெஞ்சம் தானே. கடற்கரைக்கு வந்து தடவும் பிடிச்சி.
நண்பர்களே, இப்போ வந்து நீங்கள் சூப்பராக செமையாக ஒரு வந்து பாட்டி வந்து ஒரு கதை சொல்ல போகிறாங்க. வளத்தம்மா வந்து ஒரு கதை சொல்ல போகிறாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு கதை சொல்ல போகிறாங்க. சொல்லுங்க மோய்.
இந்த எங்க ஐயா வந்து சொந்தமா வள்ளம் வச்சு, அப்ப நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது
ஆ ஆ
நண்டு களி நண்டு, இப்பமெல்லாம் ஒரு களி நண்டு ஐயாயிரம் ஏழாயிரம்.
ம் ம்
அப்பமெல்லாம் சும்மா கிடந்த மாதிரி தானே.
ம்
அப்படி ஒரு நண்டு ஒரு சட்டி நிறையா இருக்கும், முட்டையும் அதுமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
ம் ம்
எங்கள் அம்மா குழம்பு இப்போ என்னைய சொல்லிலாம் நல்லா இருக்கு வச்சான்னு.
ம்
அது இதில் எங்கள் அம்மா குழம்புல ஒரு கடுகு கூட எங்க கை பக்குவம். எங்கள் அம்மா கை அப்படி பக்குவம்.
ம் ம்.
அப்படி அம்மியில் அரைச்சி தான் அந்த ஆ அந்த காலம்லாம் அம்மியில் ஒரு அம்மி முழுக்க வத்தல் அரைப்பவ மை போல.
குழம்பு வைக்கிற மிஷின் உங்க அம்மா கையில இருந்திருக்கு. ம். ம்.
பிறகு ரெண்டு அம்மி மல்லி, பிறகு ரெண்டு அம்மி தேங்காய்.
ம். இப்போ உள்ளவள அரைக்க சொன்னா நாங்க சமைக்கவே சாப்பிடவே இல்லன்ட்டு ஓடிருவாங்க.
ஆ கரண்ட் போனாலே கடையில் தானே வாங்கி சாப்பிடுதாப்பெல்லாம் இப்போ.
புளி தண்ணி. ஓ, புளி தண்ணி கூட கிடையாது. நேரடியா கடையில.
அந்த மத்தியானம் மட்டும் கூட கிடையாது.
Okay, okay. ஆ.
இப்போ ஏற்கனவே மதியம் மட்டும்தான் வீட்டில் பொங்குதுவே, காலையில் ராத்திரிலாம் கடை தான்.
ம். ம்.
அப்படி நாங்கள் பனங்காட்டில் ஆறு மாதம் இந்த ஊரில் இருப்போம்.
ம். ம்.
ஆறு வ வெள்ளத்துக்கு மீன் பிடிக்க போவார் எங்கள் ஐயா.
ம்.
ஆறு மாதம் பனையேற போயிடுவோம். இப்போ தாளமுத்து நகர்னு ஒரு ஊர் இருக்குல்ல தூத்துக்குடி பக்கத்தில், அந்த ஊர் தான் எங்கள் பனங்காடு இருந்த இடம், சொந்த பனங்காடு.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
நான் ஆறு மாதம் அங்கே ஒரு ஸ்லேடு மட்டும்தான் வச்சு படிச்சிருக்கேன் நான்.
ம். ஆமா. பனங்காடுன்னா என்ன நினைக்கீங்க? இப்ப தென்னந்தோப்பு, மாந்தோப்புன்னு வச்சிருக்கோம்ல, அது மாரி பனந்தோப்பு.
அதை மாதிரி பனை பனை பனங்கிழங்கு பைனி நொங்கு இப்போ தான் ஆட்களுக்கு தெரியுமே.
பனந்தோப்ப தான் பனங்காடுன்னு சொல்றது. ஆமா. அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அ, ஆ.
நான் எங்கள் ஐயா கூட நான் ஒரு சிலேடை தான் போட்டுக்கிட்டு மஞ்சள் பையில ஆறு மாதம் இந்த ஊரில் படிப்பேன், ஆறு மாதம் அங்கே.
ம்ஹ்ம். அதாவது இடம்பெயர்தல் அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா?
ஒரு அவர்
வேலை நிமித்தமாவோ, கல்யாண நிறைய ஏதாவது ஒரு நிமித்தமாவோ நம்ம ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம் இல்லையா? அதே மாதிரி இவங்க வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு ஆட்டம் அங்கேயும் இங்கேயும் போவாங்களாம்.
ஆமாம், அதே மாதிரி ஆறு மாதம் அங்கே பனை ஏறிட்டு ஆறு மாதம் இங்கே மீன் பிடிக்க வந்துடுவார்.
ம்.
பனை ஏறும்போது குட்டை கொஞ்சம் கட்டையாக இருக்கிற பனையிலெல்லாம் நான் குத்துக்கால் வச்சு வச்சு ஏறிடுவேன்.
ம்.
மாலை போய் நீங்கள் ஐயா என்னையா ஏம்மா உயர போய் மாலை பையன் குடிச்சிட்டு வா அப்படின்றவாரு.
ம். ம்.
அதனால தான் நான் படிப்பு கம்மி எங்கள் குடும்பத்தில்.
இல்லன்னா எங்க அம்மா ஐஏஎஸ் ஆயிருப்பாங்க.
அஞ்சு உண்மையே அதுதான்.
<laughs>
ஏன் என்னைய இப்போ ப்ளஸ் டூ எழுத சொல்லு, டென்த்து எழுத சொல்லி எழுதிடுவேன்.
ஆ. எழுதிருவீங்க.
ஆனால் நான் படிச்சிருப்பேன் என்ன செய்ய, அதுக்கு ஒரு காலேஜ் முடிச்சிருவேன் டிகிரி.
ஆமா. ஆ. ஆ.
எப்படி ஒரு பத்து போட்டு டென்த்துன்னு எழுதுவீங்களோ?
ஆ அப்படி தூக்க மாத்திரை தூக்க மாத்திரை போட்டாலுமே திரும்ப.
<laughs> ம். அதெல்லாம் நான் சொல்லி தந்துருவேம்மா. அழகா நீங்க பத்து பாஸ் ஆயிரலாம். எது எது எழுதிருந்தேன்னு சொன்னா பாஸ் ஆயிரலாம்.
ஆனால் என்ன செய்ய முடியும்னு வேலைக்கு சேர முடியாது, வேலைக்கு போக முடியாது.
ம், ம். சாதனை படைக்கலாமே. அறுபது வயது பாட்டி, அறுபத்தி ரெண்டு வயது பாட்டி டென்த் எக்ஸாம் எழுதி இத்தனை மார்க் எடுத்திருக்கிறார் அப்படின்னு.
நினச்சேன்னா நாளைக்கே நானும் டுட்டோரியலில் போய் படிச்சிரு சேர்ந்துருவேன் தெரியுமா?
ம், ம். ம். ம்.
டுட்டோரியலை மூடிடுவாங்க.
பாருங்க நண்பர்களே, டுட்டோரியல் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது பாருங்க.
அது என்ன ஒரு ஒரு நேரம் ஒரு பாட்டை அப்பமெல்லாம் நாங்கள் எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் தேட்டருகளில் இப்போ மாதிரியா தேட்டராக கிடக்கும் இப்படி.
ஏபிசிடி உங்க அப்பன் தாடி. ம். ம்.
அப்பமெல்லாம் சினிமா தானே, டிவி கிவி எதுவும் கிடையாதுல்ல.
ம், ம்.
அந்த பணையத்து காலமும் எங்கள் அம்மா பைய பகல் பூரா பையனியை காய்ச்சி சொத்த பொங்கி கித்த பொங்கி எல்லா வேலையும் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு படம் பார்க்க எம்ஜிஆர் படம் போட்ட அன்னைக்கு சிவாஜி.
ம். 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 ஏம்மா நீங்க ஏமாத்தி ஏமாத்தி ஓடிடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேம்மா.
அது எங்கள் சின்ன எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் மட்டும் பத்து படிச்சுட்டு எங்கள் ஐயா கூட பனையேறினான்.
ம்.
அவன் கூட நான் அவன் எப்போ செகண்ட் ஷோ படத்தான் அவன் போவான்.
ம்.
அவன் என்ன பாப்பா முழிச்சிடக்கூடாது நம்ம ஒத்தியில ஓடணுன்ட்டு இருப்பான்.
ம்.
நான் முழிச்சே அவன் இன்னைக்கு எப்படி ஓடிடுவான், எம்ஜிஆர் படம் போட்டிருக்கு.
ம். சரிம்மா, ஃபர்ஸ்ட் ஒரு இது சொல்லுங்களேன். உங்க அம்மாவுக்கு, உங்க அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஆ
பொட்ட பிள்ளைங்க எத்தனை? அது சொல்லுங்க.
பத்து எங்கள் அம்மா பெத்த இது பத்து, ஆறு ஆம்பளை நாலு பொம்பளை தெரியுதா?
ஆ. ஆ. ம்.
அதில் ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளை இறந்துருக்கு.
சரி.
மொத்தம் நாங்கள் இப்போ நாலு ஆம்பளை ரெண்டு பொம்பளை இருக்கோம்.
சரி, இறந்ததுன்னா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்களா?
ஆனால் நான் எனக்கு முன்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைய இறந்து போச்சு.
அத சொல்லுங்க. ஆ.
தெரியுதா? பிறந்து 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 ஆறு மாதம் அப்படி. அந்த காலம்லாம் ஆஸ்திரி வசதி கிடையாது. அதுவும் பனங்காட்டுல இங்கெல்லாம் கிடக்கிறவங்க கவனிக்க முடியாதுல்ல.
ஆமா, ஆமா, ஆமா. நல்லா சத்தமாவே சொல்லுங்க.
என்ன நோய் வந்து ஆ நோய் வந்தாலே இறந்து போயிடுவாங்க.
ஆ. ம். ம்.
நான் வந்து என் கதையை கேட்டியோ, நான் தான் மறுபடி பொம்
ம். இப்போ உங்க பிறப்பு என்ட்ரி ஆகுது. ஆ.
நான் ஆறாவது பொம்பளை.
ம்.
எங்கள் அம்மா
ம்.
ஏழு ஊர் தர்மம் எடுத்து, என்ன எனக்கு செபஸ்தியாள்னு பேர் வச்சிருக்காவில்ல, ஏழு ஊர் தர்மம் எடுத்து செபஸ்தியார் கோயிலில் போய் எனக்கு முடி அப்போ குண்டிக்கு கிடக்கு இறந்துருக்கு.
ம். ஆமா. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ரெண்டு குழ- பொண் பெண் குழந்தைகள் இறந்து போச்சு. அதனால உங்களுக்கு தர்மம் எடுத்து உங்களை இது பண்ணியிருக்காங்க.
ஆ நான் தான் மறுபடி தங்கியிருக்கேன்.
ம் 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 ம்.
அதுக்கு பிறகு சொன்னால் நம்ப மாண்டியம்மா நேயர்களே, நீங்களும் தான்.
ம். ம்.
உனக்கெல்லாம் இன்னும் நான் ஒரு நாள் சொன்னதே கிடையாது.
ம்.
எங்கள் அம்மா இருக்கங்குடி சாத்தூருக்கு அங்கிட்டு இருக்கங்குடி மாரியம்மன் கோயில்னு இருக்குது தெரியுதா?
தர்மம் எடுத்து பெற்றிருக்காங்கன்னு சொன்னாலும் சொல்லியிருக்கிய. ம். ம்.
அங்கே பறையற அந்த வேடப்பட்டி அப்படி பனையற போவாங்க.
ம் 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 ம்.
அப்பமெல்லாம் அங்கே வந்து அருந்தொழில் பனையத்து வந்து அருந்தொழில் தானே.
ம்.
நம்ம கிறிஸ்டின் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க.
ஆ சரி சரி. அப்போ அந்த காலத்துலலாம் அப்படித்தானே.
என்ன ஆ எந்த சாமி கோயில் இருந்தாலும் தேங்காய் உடைப்பாங்க, அந்த கோயிலை கும்பிடுவாங்க.
ம். ம் ம் ம்.
மொத்தத்திலே நம்ம இப்போ
இப்பவும் இருக்கேம்மா. இப்ப நம்ம இந்த அன்னைக்கெல்லாம் சப்பரம் போகுது, அந்த கோயில் மேலத்துல இந்து மக்கள் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு இது பண்றாங்க.
அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நான் அப்படித்தான்.
நம்மளுங்க. ஆமா.
நான் யார் அப்படின்னு நான் அப்படித்தான் இடத்துல அப்படி போவாவ.
இருங்க இப்ப ஆ படையிற போது. ம்.
ஆமாம், அப்படி அந்த மாரியம்மன் கோயில்லையும் மாரித்தாயே எனக்கு இந்த பொட்டை பிள்ளை எப்படியாவது தங்கிடணும்.
ம். எல்லா தெய்வத்திட்டையும் வேண்டியிருக்காத, கிறிஸ்தவர்களா இருந்தாலும்.
ஏன்னா நான் இப்படி கிடந்து லோவால் படுறதுக்கு, இப்படி கிடந்து லோவால் படணும்.
ஆ அதான் கிறிஸ்டினா இருந்தாலும் அவங்க அந்த நேரத்துல அங்க.
நான் அதைத்தான் அப்போ அப்போ எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏம்மா என்னைய இப்படி கிடந்து அழுந்துறதுக்கு அம்மா அப்படி தவம் இருந்து பெத்தா தாயி ஊர் ஊரா ஏழு ஊர் தர்மெடுத்து நான் இந்த லோவால் படுறதுக்கு அப்படின்னுட்டு தினசரி நினைக்காத நேரம் இருக்காது.
ம். இதுக்கு தான். ஆ. ம் ம் ம். ம். நினைக்கிறது கிடையாது. எல்லாம் உங்க அம்மா போன அப்புறம் தான் நினைக்கிய, இருக்கும்போது நினைக்கல.
என் தாயை நினச்சி நினச்சி ஆ காக்க மறந்துட்ட பாவி அடி கிளியே, என் வாயும் வயிறையும் போத்தி வளர்த்திட்ட பாவி அடி கிளியே.
என் தாயேனும் கோயில காக்க மறந்திட்ட பாவி அடி கிளியே, வாயும் வயிறையும் ஊட்டி வளர்த்திட்ட பாவி அடி கிளியே. இருக்கும்போது அருமை தெரிய மாட்டேங்கணுமா எல்லாருக்குமே.
இனி யாருக்குமே அப்படித்தான், எல்லாருமே இந்த இப்போ அப்படித்தானே இருக்காங்க.
ம் ம்.
தாயோட அருமை இருக்கும்போது தெரியாது, யாராக இருந்தாலும் சரிதான், கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டத்து வரைக்கும்.
ஆமா, தெரிய மாட்டேங்கி. ஆமா ஆமா. மேல்மட்டம் வரைக்கும் தெரியிற பிள்ளைகளும் இருக்கு. அதுக்காக நம்ம எல்லாரையும் சொல்லக்கூடாது.
மறுபடி
ம்.
அது வேணா காலத்துக்கு தக்கவாறு நேரத்துக்கு தக்கவாறு நடிப்பழுது மறுபடி.
மாறிடுது. ஆமா. ம். ஏதோ நடிப்போ இருக்குல்ல.
அதனால் அதெல்லாம் நாங்கள் அந்த காலத்தெல்லாம் நினச்சா இப்படி அந்த காலத்தில் வந்து இந்த ஒரு ப இந்த காலத்தில் இவ்வளோ தூரத்துல இருந்து இப்படி படுத்து கிடக்கணும்னு எனக்கு அந்த காலம் அப்படியே நினைவு வருது.
ம். நினைவுக்கு வருது. ம்.
எங்கள் ஐயா கடற்கரையில் நீ இருப்பார் ராத்திரி, ஆம்பளை மாதிரி தான் அலையுவேன் எங்கள் ஐயா கூட.
ம். ம். ம்.
முள்ளித்தரட்டுலாம் என்ன உயரமாக இருக்கும். இப்போ கடலே எவ்வளோ த மேலே வந்துட்டு இன்னும் ரெண்டு வருஷத்தில் ஊருக்குள்ளே கூட வந்துடும் போல அப்படி ஆகிட்டா கடற்கரையே.
ஆமா. தண்ணி என்ன?
அம்மா இந்த கோயில் முன்னையே எப்படி வந்துட்டு எனக்கு வந்துருக்கோம்மா.
ம் ம்.
கோயில் பூசை நடக்கும்போது அங்கே உட்காந்துருப்போமே.
ம் ம்.
இப்போ ரொம்ப நாள் இப்போ ரொம்ப வருஷம் ஆயிட்டுங்கிட்டு வந்தேன் நான்.
ஆமா, நாங்க ரெண்டு மூணு நேரம் கொ- மொளை அடிக்கிறதுக்கு இந்த டிசம்பர்ல மொளை பாரி போட்டாங்களா, அப்ப வந்தோம்.
ம் இங்கே தான் கொண்டு வருவாங்களா?
அம்மா இதுல வச்சு அப்ப வந்தோம். ஒரு ரெண்டு மூணு நேரம் வந்தோம். நல்லா இருக்கேன்னொன்னே.
அப்படியே அங்கிட்டு போக மாட்டாவளா? அப்போ சந்திராயபுரிட்ட போக மாட்டாவளா?
ஆஹா, இதுதான், இதுல தான், இதுல தான், இதுல தான் வச்சு அடிச்சு சூப்பரா இருக்கும்.
நான் தான் எல்லாமே. அம்மா.
நீ அப்படி போ, நீ அப்படி போ, தெரியாது, இப்படி போ.
நான் இப்ப இப்படி தெரியல. இன்னும் சீதா விட அப்படி தௌசண்ட் தௌசண்டோடையா தௌசண்ட் தெரியும்.
ஆமா, இங்க வந்து இப்ப போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
கோயில் கட்டிட்டு இருக்கேம்மா,
உப்பு கோபுரம் கோபுரம்.
கோபுர கோயில். இனிமேதான் இதுல வந்து கலசம் வைப்பேன்.
இன்னும் உயரம் காணாது.
உயரம் காணாதா? கலசம் வச்சா சரியா போயிரும்லம்மா.
இன்னும் கொஞ்சம் ஒசத்தலாம்.
இன்னும் வசத்தணுமா?
ம். நாங்களாம் எவ்வளோ பெருசா சின்ன பிள்ளையில நாங்கள் கடற்கரையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நான் உயரமாக கட்டியிருக்கேன், நீ உயரமாக கட்டியிருக்கா.
நான் உயரம் நீ உயரம் இல்ல, யாரு ஏதாவது உயரம் ஆயிட்டுனா ஒரு மிதி மிதிச்சு உடச்சு விட்டுட்டு போயிருவோம் தெரியுதா?
அப்பமெல்லாம் செல்லம். ஆமா ஆமா ஆமா.
நாங்கெல்லாம் விளையாடும் போது அப்படிதான் உடச்சு விட்டுட்டு ஒரே உட டொமீர். இதுதான் கலசம். உருண்டை, ஐயா உருண்டை போட்டிலாம் வைப்போம் கோயில் கட்டுறதுக்குன்னு.
ஆமா.
அடுத்து கோயிலுக்கு வாசல், சரியா?
ஆ நாங்க வாசல்லாம் வைப்போம். வாசல்.
இதுதான் கோயில் வாசல். நல்லா வந்து பக்கத்துல வந்து சூம் பண்ணிருங்க. இதுதான் கோயிலுக்கு வாசல்,
ம்.
சரியா?
ஆமா.
நான் இதுல உங்களுக்கு சேர் போட்டு வச்சிருந்தேன். ஏன்னா நீங்க சேர் போடாம உங்களுக்கு இப்போ உட்கார முடியாதுல்ல, அதனால உங்களுக்கு சேரு.
ஆமா ஆமா. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்காம்மா? இதான் உங்களுக்கு சேரு, சோபா சேர் போட்டிருக்கம்மா.
சூப்பர் கோயில். சரி.
நல்லா சூம் பண்ணி எடுத்துக்கோங்க உங்க சேரை,
எங்க சேர எடுத்தோம்னா உங்க மண்டை தெரிய மாட்டேங்கே.
அதையும் காட்டுங்க. இதான் நண்பர்களே சேரு, சோபா சேர். இதெல்லாம் எங்க அம்மா வந்து உட்கார்ந்துருப்பாங்க கோயிலுக்கு.
நான் அதுல இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கியா? அதுக்கப்புறம் வேலி அடைச்சி போட்டுற வேண்டிதான். அம்மா அங்க ஒரு மனுஷர் படுத்து கிடக்காரு பாருங்க, அப்படியே அங்கிட்டு கேட்ச் பண்ணுங்க பாருங்க.
ஹாய் பாரு, நான் அங்க இருந்து விமானத்துல இருந்து கொண்டு போட்டேன்.
சூப்பரா இருந்துச்சுலம்மா.
எவ்வளவு அழகா கோயில் கட்டியிருக்க.
இடிச்சு விட்றாத, இடிச்சிடாத, இடிச்சிடாத, இடிச்சிடாத.
கோயில் வாங்கிட்டு இருக்குச்சே ரொம்ப சின்னதா தெரியுது.
என் கோயில் சின்ன கோயில் தான்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் ஆடலாம்.
பாட்டு தப்பு,
ஏன்
மலர்ந்து படிங்க, ஒழுங்கா படிங்க. தப்பு தானம்மா பாட்டு. ஆஹ் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே, ஓடம் போலே.
என்ன என்ன தப்பு? அந்த ராகம் வரணுமா? சரி சரி. ஆ ஆ ஆ ரைட்.
ஆடலாம் பாடலாம்.
ஐயோ லைன் மறந்து போச்சு. என்னது எனக்கு ஒருவர் மீது முடிஞ்சிட்டுல, மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஒருவர் மீது அவர் தான் ஆரம்பிக்கணும்.
இல்ல இல்ல நீ அடி.
அப்பதான் நைட்டி போடலன்ட்டு இனிமே தானே ஆரம்பிக்கணும்.
ஆமா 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 ஆமா. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம், ஒருவர் போல ஒருவர்.
கொடுமை தாய். இரு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடலாம் பாடலாம்.
தங்கப்பாவை அங்கங்கள் எங்கள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி அவ படிச்ச பிறகு எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏன் லைனு? ஆ அது நானு. ஆ அதை கட் பண்ணிடு. ஆ இப்ப எடுத்துக்கிட்டு தானே இருக்கிய? ஆ சரி.
சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன
மண் எவ்வளோ என்ன பாப்பா அது சூப்பரா இருக்கு கட்டம்.
ஏன் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல ஷூட்டிங்கு. ஆமா, அதையும் கட் பண்ணிருங்க, நம்ம ப்ளூப்பர்ல போட்டு விட்டுருவேன் நான். ரெடியா?
ஆ.
ம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
அம்மா சாஞ்சா நீ தாங்க மாட்டேன்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர்
கேப்பியா?
ம் ம்.
சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
ஆ. ஆ, அதை கேட்கவே எங்களால முடியாது.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடலாம் பாடலாம். பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகளா
தங்கப்பாவை அங்கங்கள் எந்தன் சொந்தங்கள் மஞ்சத்தில் கொஞ்சலாம்.
ஏந்தி கொள்ளுங்கள்
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் ஏங்கும் நெஞ்சங்கள்.
நெஞ்சங்கள். ஆ சொல்லுங்க, அது படிங்க. ஆ, மஞ்சத்தில்
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் ஏங்கும் நெஞ்சங்கள்.
ஒருவர் மீது
இது ஒருவர்
ம்.
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம்.
சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் ஆடலாம். கண்ணாடி போயிட்டு.
இந்த கடல் நீர் உப்பு தான், என்னுடைய கண்ணீர் உப்பு தான். யாருக்காக சிந்தினேனோ அது வந்து இப்ப வந்து தப்பு இல்லை, ரைட்டு தான். சின்ராசு காபி குடிச்சிட்டியா?
<laughs>
சின்ராசு குடிச்சியா? சின்ராசு சொல்லு. சின்ராசு நீ ஒரு உதவாக்குற, உன்னை கெட்டினா உன் பொண்டாட்டி Jesurathi ஒரு உதவாக்குற.